நமக்கு ஏன் அந்நிய மொழி மேலே நமக்கு ஏன் மோகம் இருக்குது? ஆங்கில மொழி மேலே, அப்புறம் வந்து இந்தி மொழி மேலே, நமக்கு அந்நிய மொழி மேலே எதற்காக மோகம் இருக்கிறது என்றால், அதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நம்ம மொழி மேலே நமக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லை. நம்ம மொழி மட்டும், அதாவது நம் மீது மட்டுமே நமக்கு நம்பிக்கை இல்லை. அந்நியர்கள் மீது நாம் நம்புகிறோம், அந்நியர்களை நம்புகிறோம், அந்நியர்களுடைய உதவியை நமக்கு தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளால் தனித்து செயல்பட முடியாது, அதனால அது அந்நியர்களுடைய உதவி இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். எந்த வகையில் அப்படின்னா, ஆடம்பரமாக வாழ்வதற்கு நம்மால் அது தனித்து நின்று நம்மால் ஆடம்பரமாக வாழ முடியாது. ஆடம்பரமாக வாழணும்னு ஆசை வந்துருச்சு தமிழர்களுக்கு, அல்லது தென்னிந்தியர்களுக்கு. தென்னிந்தியாவில் தான் அந்த அந்நியர்களுடைய படையெடுப்பு. இப்போ வட இந்தியர்கள் எங்கே வராங்க? தென்னிந்தியாவுக்கு தான் வராங்க. அப்படி இருக்கும்போது தென்னிந்தியா ஆந்திராவுக்கு போகிறாங்க, கேரளாவுக்கு போகிறாங்க, கர்நாடகாவுக்கு போகிறாங்க, வட இந்தியர்கள் எல்லாமே இங்கே வராங்க. அதுபோல் தென்னிந்தியாவிலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஆங்கில மொழி, அது வட இந்தியாவில் ஆங்கில மொழி மோகம் என்பது அங்கே வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சும்மா சொல்ல முடியாது. ஆனால் தென்னிந்தியாவில் இருக்கிற அளவுக்கு இல்லை. அப்போ தென்னிந்தியர்களுக்கு ஆங்கில மொழி மோகம் வட இந்தியர்களை விட அதிகமாக இருக்கிறது. அதுபோல் தென்னிந்தியாவில் தான் வந்து வட இந்தியர்களின் வருகையும் அதிகமாக இருக்குது. அப்படின்னா தென்னிந்தியர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அந்நியர்களோட உதவி தேவை, தனித்து செயல்பட முடியவில்லை. ஒரு ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவதில் தனித்து செயல்பட முடியவில்லை. ஏன்னா கடினமான முரட்டுத்தனமான உடல் உழைப்பு என்பது தேவை. நீ ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டுமென்றால் உனக்கு இங்கே வந்து நீ முரட்டுத்தனமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கணும். அப்போ அதற்கு வந்து அது வந்து தமிழர்களால் முடியலை. அப்போ அதற்கு தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போ வட இந்தியர்களோட உதவி தேவை. இப்போ வட இந்தியர்கள் இங்கே வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, தமிழர்கள் வந்து ஒரு அப்பாடா கடினமாக உழைப்பதிலிருந்து நாம் தப்பித்து விட்டோம், முரட்டுத்தனமாக உழைப்பதிலிருந்து நாம் தப்பித்து விட்டோம், வட இந்தியர்கள் மட்டும் இங்கு வரவில்லை என்றால் நாம் தான் இந்த ரோடை போட வேண்டியது இருக்கும், கடினமாக அவர்கள் உழைக்கிற அத்தனை உழைப்பும் நம் மீது தான், நம் தலையில் தான் சுமத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தப்பித்து விட்ட மனநிலையில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வாழ்கிறார்கள். வட இந்தியர்களை வரவேற்று கடினமான உழைப்பையெல்லாம், ஒரு முரட்டுத்தனமான உடல் உழைப்பையெல்லாம் அவர்கள் மீது சுமத்திவிட்டு ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான ஒரு கடினமான உழைப்பை அவர்கள் மீது சுமத்திவிட்டு தப்பித்து விட்டோம் என்கிற மனநிலையில் இன்றைக்கி மனிதர்கள், இந்த தமிழர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், நாங்கள் படிக்கிறோம், உங்களை விட படிப்பில் வசந்து அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தப்பித்து விட்டோம் என்கிற மனநிலையில், கடின உழைப்பிலிருந்து அப்படிங்கிற மனநிலையில் தான் வந்து தமிழர்கள் மென்மையான வேலைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். கடினமான வேலையை புத்திசாலித்தனமாக வட இந்தியர்கள் தலையில் சுமத்தி விடுகிறார்கள். முரட்டுத்தனமாக அதை பார்த்து பயப்படுறாங்க. முரட்டுத்தனமான உடல் உழைப்பை பார்த்து தமிழர்கள் பயப்படுகிறார்கள். ஏன்னா முரட்டுத்தனமாக உடல் உழைக்கிறது தமிழர்களுடைய இயல்பு கிடையாது. தமிழர்களுடைய இங்கே இருக்கிற தட்பவெட்ப நிலை, ஒரு வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கிற மனிதர்கள் எப்போவுமே கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது, உழைக்கவும் மாட்டாங்க, உழைக்கவும் முடியாது.
ஏன்னா உடம்பு உஷ்ணமாயிடும். நீங்கள் வந்து உழைக்கும் போது உடம்பு உஷ்ணமாகும். அப்படி இருக்கும்போது இங்கே ஏற்கனவே உஷ்ணம் நிறைந்த பகுதி தான் இது, அதிக வெப்பம் நிறைந்த பகுதி தான் இது. அப்போது நீங்கள் முரட்டுத்தனமாக உடல் உழைக்கும் போது அளவுக்கு அதிகமாக வெப்பமாகிவிடும் உடம்பு. அதனால் உடம்புல நிறைய பிரச்சனை வரும், நோய் வரும். இப்போ அரேபியர்கள் பாருங்கள், பாலைவனத்தில் வாழ்கிற அந்த அரேபியர்கள், அரேபிய பூமி, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதுபோல் ராஜஸ்தானில் வாழ்கிறவங்க அவங்களாம் பயங்கர, அது ஒரு பாலைவன பூமி, கடுமையான வெயில் அடிக்கும். அப்படிப்பட்ட அவர்கள் வந்து உழைச்சாங்கன்னா என்னாகும், உடம்பு பயங்கரமாக உஷ்ணமாயிடும். அதனால தான் அவங்க பெரும்பாலும் உழைப்பதற்கு வழி, அங்கே உழைக்கவும் முடியாது, மழையும் இருக்காது, வளமும் இருக்காது. அதனால் உழைப்பதற்கும் வழி கிடையாது. உழைச்சாலும் உடம்பு பயங்கரமாக உஷ்ணமாயிடும். ஏற்கனவே அங்கே வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு உஷ்ணம் இருக்குது, வெயில் அடிக்கும். இந்த லட்சணத்தில் அவங்க உழைச்சாங்க, லைட்டாக உழைச்சாலே அவங்களுக்கு வந்து உஷ்ணம் அதிகமாகிடும், உடம்பு வெப்பமாயிடும், உடம்பு பிரச்சனை வந்துடும். அதனால உழைக்க மாட்டாங்க. அப்போ அதே நேரத்தில் அவங்களுக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த முரட்டுத்தனமான உடல் உழைப்பு இருந்தால் தான் கட்டடங்களை கட்ட முடியும், ரோடை போட முடியும். அதனால தான் நம்ம இந்தியாவிலேருந்து ஆட்களை அங்கே அவங்கக்கிட்ட வரவழைச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட இருந்து உழைப்பை வாங்கி அவர்கள் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். அதுபோல் தான் தமிழர்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு தனித்து இப்போ வந்து ஒரு அரேபியக்காரன் வந்து அவன் நாட்டில் இருக்கிற அலுவலக மொழி பெரும்பாலும் அது ஆங்கிலம் அங்கே வந்து கண்டிப்பாக ஆதிக்கம் செலுத்தும். ஏன்னா அந்நியர்களுடைய உதவி அவங்களுக்கு தேவை இருக்குது. அவர்கள் வாழ்வதற்கு, ஆடம்பரமாக வாழ்வதற்கு அந்நியர்களுடைய உதவி இருந்தால் தான் அங்கே முடியும். அப்படி இருக்கும்போது இந்த அரேபிய துபாயாக இருக்கட்டும், இல்லை சவுதி குவைத்தாக இருக்கட்டும், அவங்க முழுக்க முழுக்க எங்கள் தாய்மொழியில் தான் நாங்கள் வந்து படிப்போம், தொழில் செய்வோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சீனாவில் போனால் அவங்க தாய்மொழியில் அவங்க வந்து கணினி பயன்பாடு, கம்ப்யூட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா தாய்மொழியில் தான். கல்வி, தொழில் எல்லாமே தாய்மொழி தான். சீனா, ஜெர்மனி, ரஷ்யா, ஜப்பான் இது எல்லாமே. காரணம் என்னென்னா அவர்களுக்கான கட்டமைப்பு இருக்குல்ல, ஆடம்பரமாக வாழ்வதற்காக அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள கட்டமைப்புக்கு அவங்க பிறரை நம்பலை. எல்லா விதமான உழைப்பையும் அவங்களாலே முடியும். கடினமான உடல் உழைப்பா, அதுபோல் என்ன விதமான உடல் உழைப்பாக இருக்கட்டும், அதை அவங்களை சார்ந்தே அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஜப்பான்காரனுக்கு சீனாக்காரங்களை எதிர்பார்க்கல கடினமாக உழைப்பதற்கு, அவர்களே உழைக்கிறார்கள். அதுபோல் சீனாக்காரனும் ஜப்பான்காரனை எதிர்பார்க்கல. அப்போ அவங்க மேலே அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குது. ஆடம்பரமாக வாழ்வதில் நாம் பிறரை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா விதமான உழைப்பாளிகளும் நம்மக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு பிற மொழி மீது, பிற மொழிக்காரர்கள் மீது எந்த மோகமும் இல்லை. தன் மொழி மீது அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு முழுமையாக. காரணம் என்னென்னா அதெல்லாம் குளிர் நிறைந்த பகுதி, சீனாவாக இருக்கட்டும் ஜப்பானாக இருக்கட்டும். ஆனால் தமிழர்கள் வந்து வெப்பமண்டல பகுதி, எங்கே வெப்பமண்டல பகுதி இருக்கோ, வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ அங்கே உள்ள மக்கள் ஆடம்பரமாக வாழும்போது அவர்களால் முரட்டுத்தனமான உடல் உழைப்பு உடல் உழைக்க முடியாத போது பிற மாநிலத்திலிருந்து பிற நாட்டிலிருந்து வரவழைக்கிறார்கள், தங்கள் நாடுகளுக்கு வரவழைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களால தன் மொழியை சார்ந்து தனித்து செயல்பட முடியவில்லை. தன் மொழி மட்டுமே போதும் அப்படிங்கிற அந்த தனித்து செயல்படுகிற அந்த தன்மை என்பது இந்த மாதிரி வெப்பமண்டல பகுதிகளில் இருக்க முடியாது. அவங்களுக்கு பிற மொழிக்காரர்களுக்கு வழிவிடணும், பிற மொழிக்காரர்களை நம்பணும், பிற மொழியை நம்ப வேண்டும். இதுதான் வந்து நாம் வந்து ஏன் வந்து எனக்கு ஆங்கிலம் வேணும், ஹிந்தி வேணும், நாம் ஏன் சண்டை போடுறோம், அந்நிய மொழி வேணும், தாய்மொழி மீது நமக்கு ஏன் நம்பிக்கை இல்லாமல் போகுது என்பதற்கு இதுதான் காரணம். ஆடம்பரமாக வாழ்வதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு கடின உழைப்பும் முரட்டுத்தனமான உடல் உழைப்பும் தேவை. அதை இவர்களால் பெற முடியாது. அதை பிறருடைய உதவி இல்லாமல் இவர்களால் ஆடம்பரமாக வாழ முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவங்க எப்போவுமே வந்து தாய்மொழி மீது நம்பிக்கை இல்லாமல் பிற மொழிக்கு சிவப்பு கம்பளம் வைத்து வரவேற்கிறதுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய இயல்பை உணர்ந்து அதே அப்படி சரி அது ஓகே, அப்போ நியாயப்படுத்திடலாமா, அப்போ பிற மொழியை நம்ம அனுமதிக்கலாமா, நம்முடைய பலவீனம் இது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது இயல்புக்கு தகுந்த மாதிரி, நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி, பிறரை நம்பாத மாதிரி, நாம் நம்மை மட்டுமே நம்புகிற மாதிரி நாம் ஒரு வாழ்க்கை வாழணும். எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். பிறரை எதிர்பார்க்காம, பிற மொழியை எதிர்பார்க்காமல். நம்ம ஆடம்பரமாக வாழ ஆசைப்படும் போது தான் பிறருடைய உதவி நமக்கு தேவை. இப்போது பிறருடைய உதவி நமக்கு தேவை இருக்குது. பிறரை எதிர்பார்க்காமல் நாம் வாழ வேண்டும் என்றால் எளிமையாக வாழ வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ மெட்ரோ ட்ரெயினை யார் போட்டால்? தமிழர்களாக போட்டாங்க? போடலை. ஜப்பான்காரங்க போட்டாங்க. ஜப்பான் கம்பெனி இங்கே வந்து போட்டுது. அதை தமிழர்களால் போட முடியுமா? தமிழர்களால் அவ்வளோ கடின உழைப்பு சாத்தியமா? அசாத்தியமான ஒரு உழைப்பு. அது தமிழர்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியுமா? தமிழர்கள் ஓப்பி அடிப்பாங்க, ஒரு வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அப்போ முடியாது அப்படின்னா நமக்கு மெட்ரோ ட்ரெயினே தேவையில்லை. கண்டிப்பாக இது பிற மாநிலத்துக்காரங்க அல்லது பிற நாட்டுக்காரங்க, ஜப்பான்காரங்க வந்து தான் இந்த செயலை செய்ய முடியும் இங்கே தமிழ்நாட்டில். இது வந்து தமிழ்நாட்டு மக்களால் இது முடியாது அப்படின்னா அப்படி ஒரு கட்டமைப்புக்கு நீ ஆசைப்படாத. மெட்ரோ ட்ரெயின் இல்லை இருந்தால் தான் வாழ முடியுமா என்ன? நம்ம வந்து அடிப்படையில் ஒரு விவசாயம் சார்ந்த எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போ தான் நம்மை மட்டுமே நாம் சார்ந்து இந்த மாதிரி அந்நியர்களை வரவேற்று அந்நியர்களுடைய உதவியோடு இன்றைக்கி வட இந்தியக்காரங்க ஃபுல்லாக வந்துட்டான். நிறைய கோடிக்கணக்கான பேர் வட இந்தியர்கள் படையெடுத்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அப்போ இவர்கள் வந்து ஒரு இடத்துல வாழ்கிறாங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் கூட்டமாக வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு தமிழ்நாட்டில் பிற மொழி, அதாவது பிற மொழி பேசுகிற ஒரு பகுதியாக மாறிவிடும். அவர்கள் என்றைக்குமே தமிழ் மொழி கற்றுக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழ் மொழி அழிந்துவிடும். தமிழ் மொழி அழிந்த பகுதியாக மாறிவிடும். தமிழ் மொழி பேசப்படாத ஒரு பகுதியாக மாறிவிடும். அப்போ நம்ம பாருங்கள், அப்போ ஆடம்பரமாக வாழ்வதற்காக அந்நியர்களை வரவழைத்தோம். அந்நியர்கள் மீது ஒரு அந்நிய மொழிக்கு வரவேற்பு கொடுத்தோம். அந்நியர்களை வரவேற்றோம். அந்நிய வரவேற்பதில் நியாயம் கற்பித்தோம். கடினமாக அவர்கள் தான் உழைக்கிறார்கள், தமிழர்கள் சோம்பேறிகள் அப்படின்னு நாம் சொன்னோம். கடைசியில் இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, கோடிக்கணக்கான வட இந்தியர்கள் வந்து இங்கே வந்து சென்னையில் லட்சக்கணக்கான அவங்க இருக்கிற பகுதியில் அவங்க பிற மொழியை நம்ம தமிழ் மொழியை கற்றுக்க மாட்டாங்க. அது இங்கே தான் இருப்பாங்க. அவங்க பிள்ளைகளை இங்கே தான் படிக்க வைப்பாங்க. கடைசியில் இங்கே செட்டில் ஆகிடுவாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் வாழ்கிற பகுதியில் அவர்கள் மொழி மட்டும் பேசுவார்கள், தமிழ் மொழி அங்கு பேசப்படாது. தங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்புகளை தங்களுக்குள்ள ஒரு பரிமாற்றம், பிற நம்ம தமிழர்களை சார்ந்திராமல் அவர்களே ஒரு வாழ்க்கை, அவர்களுக்கென ஒரு மொழி. இப்போ அந்த பகுதியில் தமிழ் மொழி அழிஞ்சிடும். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழ் மொழி அழிவதற்கு இந்த மாதிரி நம்ம ஆடம்பர மோகம், அதனால் அந்நியர்களை வரவேற்கின்ற அந்த நடைமுறை அது காரணமாக இருக்கிறது. பிற மொழிக்காரர்களை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நமது இயல்பு மென்மையானது, எளிமையானது. நம்மளால் முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது அப்படின்னா முரட்டுத்தனமாக உழைப்பதற்கேற்ற கட்டமைப்புகள் நமக்கு தேவையில்லை. தொழிற்சாலைகள் நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து எங்கெல்லாம் வந்து திருப்பூரில், கோயம்புத்தூரில், சென்னையில் இங்கே தான் வந்து பெரும்பாலும் வட இந்தியர்களுடைய தேவை, அவர்களுடைய தேவை தேவைப்படுகிறது. அது வருகை மட்டும் இல்லை, அது ஒரு தேவையாக இருக்குது. அதனால தான் இங்கேருந்து ஏஜெண்ட் மூலமாக அங்கேருந்து ஆளை வரவழைக்கிறாங்க. இங்கே உள்ள ஆட்களால் அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயினாக வட இந்தியர்கள் தேவையில்லாமல் வாழ வேண்டும் என்றால் விவசாயத்தை நம்பணும். எளிமையான விவசாயத்தை நம்பணும். இந்த மாதிரி அதுலேயும் முரட்டுத்தனமான விவசாயத்துலேயும் இறங்கிட்டாங்க. முரட்டுத்தனமான உடல் உழைப்பு தேவைப்படுகிற விவசாயம் கூட நமக்கு தேவையில்லை. எளிமையான விவசாயத்தை நம்பி அந்நியர்களோட உதவி, நம்ம வாழ்க்கையே எளிமையாக இருக்கணும். அந்த விவசாயம் தான் நமக்கு வந்து இப்போ நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்துலாம் பார்த்திங்கன்னா அது விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. மாடு மேய்க்கிற அந்த மாடுகளை மேய்த்து அதன் இறைச்சியை ஏற்றுமதி செய்கிற ஒரு தொழிலாக பெரும்பாலும் விவசாயத்தை நம்பினா நிறைய நாடுகள் இருக்கிறது. அதுபோல் நாம் இருக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு அந்நியர்களுடைய உதவி நமக்கு தேவையில்லை. அந்நியர்களுடைய வருகை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும். நீ ஒன்று வந்து உன் தாய்நாட்டை விற்றுட்டு நீ ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிற பாரு, எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு நிலைமை பாரு. அந்த அளவுக்கு ஆடம்பர மோகம் என்பது உன் தாய்நாட்டை வந்து அந்நியர்களுக்கு தாரை வார்த்து விட்டு நீ இன்றைக்கி ஆடம்பரமாக வாழ்கிற அப்படின்னா ஆடம்பர மோகத்திற்காக அந்நியர்களுக்கு நீ வரவேற்பு கொடுக்குற. இதனால் தமிழ் மொழி அழிந்து போகும், தமிழ்நாடு அழிந்து போகும், தமிழ் மொழி பேசுகிற இந்த மாதிரிலாம் ஆகுதில்ல. அப்போ அதனால் நம்ம எதனால் நம்ம அவங்களுக்கு வரவேற்பு, ஆடம்பர மோகம்தான். அதற்கான மெட்ரோ ட்ரெயின் அது இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறோம்ல, இதெல்லாம் தேவையில்லை. மெட்ரோ ட்ரெயின் அதெல்லாம் தேவையில்லை. கடினமான நமது இயல்புக்கு நம்மால் செய்ய முடியுமா? மெட்ரோ ட்ரெயின் கட்டமைப்பை ஒன்றால் உருவாக்க முடியுமா? தமிழர்களால் அதை உருவாக்க முடியுமா? முடியும்னா முடியும்னு பண்ணு, முடியாதுன்னா அது வேண்டாம். ஜப்பான்காரங்க வந்தால் தான் அதை பண்ண முடியும், அதில் வட இந்தியர்கள் வந்தால் தான் அதை பண்ண முடியும்னா அது நமக்கு தேவையில்லை. அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? அப்போ நம்மால் எப்படி ஒரு எளிமையான அந்த எளிமையான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும். அப்போ அதற்கு பெரும்பாலும் நம்ம விவசாயத்தை சார்ந்திருக்க வேண்டும். முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்திருக்க முடியலைனாலும் ஒரு 75% நம்ம விவசாயத்தை சார்ந்து வாழ வேண்டும். வாழும்போது தான் இந்த மாதிரி வட இந்தியர்களுடைய வருகையை தடுக்க முடியும், அந்நிய மொழி மீதான மோகத்தை தடுக்க முடியும். இந்தி மொழியை நியாயப்படுத்த முடியாது, ஆங்கில மொழியையும் நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதனால் நம்ம வந்து ஏன் ஆங்கிலத்தை கற்கிறோம் அப்படின்னா, ஆங்கிலத்தின் உதவி இல்லாமல் நாம் ஆடம்பரமாக வாழ முடியாது. ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு ஆங்கில மொழி நமக்கு தேவை. ஆங்கில மொழி ஏன் தேவை? ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு, அறிவியலை புரிந்து கொள்வதற்கு. அப்படி நம்ம எளிமையாக வாழ்வதாக இருந்தால் நமக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு தன்மானத்தோடு வாழலாம், இந்த சுயமரியாதையோடு வாழலாம். பிறரை எதிர்பார்த்து பிறரை அப்படி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எளிமையாக வாழ, தன்மானத்தோடு சுயமரியாதையோடு வாழ்வது தான், சுய அடையாளத்தை இழக்காமல் வாழ்வது தான் முக்கியமான ஒன்று.
மானத்தை இழந்து ஆடம்பரமாக வாழக்கூடாது என்பதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வருகிற செய்தி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் வந்து லைக் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவுகளை கொடுங்க. நன்றி, வணக்கம்.